METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
ஸ்டாலின் மேஜைக்கு போன சீக்ரெட் ரிப்போர்ட், அடித்து சொல்லும் உளவுத்துறை. அப்போ தவெக விஜய்? தமிழக சட்டமன்ற தேர்தல்கள் நெருங்கி வருவதால் மாநிலம் முழுவதும் அரசியல் செயல்பாடுகள் சூடுபிடித்துள்ளன. முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வாக்காளர்களின் தற்போதைய மனநிலையை விவரிக்கும் விரிவான ஆய்வு அறிக்கை மாநில உளவுத்துறை முகமைகளால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதல்வர் ஸ்டாலின் மேசையில் சுட சுட இந்த ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அறிக்கையின் மூலம் தமிழக கட்சிகளின் இன்றைய நிலை குறித்து சில தெளிவான சமீட்சைகள் வெளியாகியுள்ளன. முதலாவதாக, முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தனிப்பட்ட செல்வாக்கு மிகவும் வலுவாக உள்ளது. களத்தில் அவரது ஆளுமை அனைத்து பகுதிகளிலும் சமூக குழுக்களிடமும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் அவரை எளிதில் அணுகக்கூடியவராகவும் அமைதியானவராகவும் நிர்வாகத்தில் வாய்மையானவர்களாகவும் கருதுகின்றனர். மாநிலம் தழுவிய அளவில் அவரது புகழ் அல்லது நம்பகத்தன்மைக்கு இணையாக எந்த தலைவரும் தற்போது இல்லை. இது ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தேர்தல் காலத்தில் ஒரு தெளிவான சாதகத்தை வழங்குகிறது. இரண்டாவதாக, எடப்பாடி கே பழனிசாமி தனிப்பட்ட வகையில் நல்ல பெயர் பெற்றுள்ளார். அதிமுகவினர் இடையே நல்ல பெயர் உள்ளது. ஆனால் ஆட்சி அமைக்கும் அளவிற்கு ஆதரவு இல்லை. எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான ஒரு அரசு பாரதிய ஜனதா கட்சியின் வலுவான செல்வாக்கின் கீழ் இயங்கும் என்ற எண்ணம் குறித்து பரவலான அதிருப்தி நிலவுகிறது. மக்கள் இந்த கூட்டணியை பெரிதாக ஆதரிக்கவில்லை. பல பாரம்பரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் தங்கள் கட்சியின் தற்போதைய செயல்பாட்டை விரும்பவில்லை. அதிமுகவின் கோர் வாக்காளர்களிடையே கட்சிக்கு தெளிவும் சுதந்திரமும் இல்லை என்ற உணர்வும் உள்ளது. இது அடிமட்ட அளவில் குழப்பத்தையும் அதிருப்தியையும் உருவாக்கியுள்ளது. மூன்றாவதாக, இளம் வாக்காளர்களிடையே நடிகர் விஜய் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் அவரது ஈர்ப்பு மிகவும் வலிமையானது. பலர் அவருடன் உணர்வுபூர்வமாக தங்களை இணைத்துக் கொள்கின்றனர். விஜய் கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகளை பெறுவார். ஆனால் இன்னும் இவர்களில் ஒரு பகுதியினர் முடிவெடுக்காமல் அவரின் அரசியல் திசையை அறிய முயற்சித்தாலும் அவர் கவனத்தையும் ஆர்வத்தையும் ஈர்ப்பதில் வெற்றி பெற்றுள்ளார். அவரது நீண்டகால அரசியல் பாதை இன்னும் முடிவெடுக்கப்படாமல் இருந்தாலும் வலுவான அறிமுகத்தை அவர் அளிப்பார் என கூறப்பட்டுள்ளதாம். பிராந்திய வாரியாக பார்க்கும்போது திமுக வட மாவட்டங்கள், காவிரி டெல்டா பகுதி மற்றும் தென் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சிறப்பாக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பகுதிகள் தொடர்ந்து கட்சிக்கு வலுவான அமைப்பையும் வலிமையையும் வாக்காளர்களின் விசுவாசத்தையும் கொண்டிருக்கின்றன. இருப்பினும் இந்த ஆய்வு ஒரு எச்சரிக்கையையும் முன்னிறுத்துகிறது. திமுக பொறுமையாகவும் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் செயல்பட வேண்டும். குறிப்பாக பாஜக ஆதரவு நிதி மற்றும் அரசியல் சக்திகள் ஆளும் கட்சி கூட்டணியை பலவீனப்படுத்தவும் பிரிக்கவும் தீவிரமாக முயற்சிக்கும் அரசியல் சூழலில் கூட்டணியை தொடர்ந்து ஒருங்கிணைத்து வைத்திருப்பது மிக முக்கியம். தேர்தல் நெருங்கும் போது தொடர்ச்சியான களப்பணியும் கூட்டணி செயல்பாடுகளும் முக்கிய காரணிகளாக அமையும் என்று ரிப்போர்ட் கூறியுள்ளதாம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.